Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2026க்குள்ளே பார்த்தீங்கன்னா சசிகலாவை பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர். சார், 2026இல் பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைச்சாலுமே பார்த்தீங்கன்னா 3 வருஷம்தான் ஆள முடியும். எப்பயுமே 5 வருஷம்டா, 3 வருஷம் தான் ஆள முடியும். எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல். திருப்பி 2029இல் சட்டமன்ற தேர்தல் வந்துடும். ஸோ இந்த 3 வருஷம் ஆட்சியில் இந்த 2029 தான் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு குறி. 2026ஐ மையப்படுத்தி எப்படியாச்சும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கணிசமான தொகுதியில் வந்து பெறணும். 2029இல் பார்த்திங்கன்னா ஆட்சியை பிடிக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா பாஜகவோட எண்ணமாக இருக்குது. பட் இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா 2026க்குள்ளே பார்த்திங்கன்னா அதிமுக ஓட்டெல்லாம் தன் பக்கம் வர வைக்கணும், கணிசமான எதிர்க்கட்சியாக வரணும். 2029 அது மொதல் இலக்கு எப்படி இருந்துச்சுன்னா 2031இல் தான் பார்த்திங்கன்னா கைப்பற்ற முடியுன்ற எண்ணத்தில் இருந்தாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னால முன்கூட்டியே 2029லேயே பாஜக பார்த்திங்கன்னா தான் என்ன நினச்சாங்களோ அதை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. மகாராஷ்டிராவில் இப்படி தான் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பாஜக அங்கே வளர்ச்சி இல்லாமல் தான் இருந்துச்சு. திடீர்னு பீக் வந்து பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அவங்க ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.